அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களிடத்திலே நான் பேசக்கூடிய வன உயிரினம் ஆந்தைகள். பொதுவாக ஆந்தைகள் என்றாலே ஆந்தைகளை சார்ந்து பல்வேறு மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன. அந்த மூட நம்பிக்கைகளை பார்ப்பதற்கு முன்பாக இந்த ஆந்தைகளை பற்றியான அறிவியல் சார்ந்த உண்மைகள் என்ன என்பதை பற்றி சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பொதுவாக ஆந்தைகள் என்று பார்த்தாலே பொதுவாக உலகத்திலே ஒரு 240 வகையான ஆந்தை இனங்கள் உண்டு. இந்தியாவிலே ஒரு 35 வகையான ஆந்தை இனங்கள் இருக்கின்றன. தமிழகத்திலே ஒரு 15 வகையான ஆந்தை இனங்களை நாம் பார்க்க முடியும். அதிலே மிகவும் குறிப்பாக நாம் பார்த்தோமேயானால் இந்தியன் ஈகிள் அவுல் என்று சொல்வார்கள். இந்திய கழுகு ஆந்தைகளை நாம் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பிரவுன் ஃபிஷ் அவுல் என்று சொல்வார்கள். அதாவது பழுப்பு நிறம் கொண்ட மீன் ஆந்தைகளை நாம் பார்க்க முடியும். அதேபோல் ஸ்பாட் பெல்லிட் ஈகிள் அவுல் என்று சொல்வார்கள். இதை காட்டு ஆந்தைகள் கூட என்று கூட நாம் சொல்லலாம். அடுத்ததாக காமன் பேன் அவுல் என்று சொல்வார்கள். இதை நாம் கூகைகள் என்று அழைக்கின்றோம். இது போன்ற ஆந்தை இனங்களை நாம் தமிழகத்தினுடைய காட்டுப்பகுதியிலும் ஊர் பகுதியிலும் நாம் பல்வேறு நேரங்களிலே பார்க்க முடியும். இந்த ஆந்தை இனங்களிலே பொதுவாக இரண்டு குடும்பங்களாக பிரிக்கின்றார்கள். ஒன்று ட்ரூ அவுல்ஸ் என்று சொல்வார்கள், அது உண்மையான ஆந்தை இனங்கள் என்று சொல்கின்றார்கள். இரண்டாவது வந்து பேன் அவுல் என்று சொல்கிறார்கள், அதாவது கூகைகள் என்று சொல்கின்றார்கள். இந்த உண்மையான அந்த ட்ரூ அவுல்ஸ் என்று சொல்லக்கூடிய உண்மையான ஆந்தைகளுக்கும் அந்த கூகைகளுக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்த்தால், பொதுவாக ஆந்தைகளை விட அந்த கூகைகள் உருவத்திலே சற்று சிறியதாக இருக்கும். அதுபோல ஆந்தையினுடைய அந்த கண்கள் பல்வேறு நிறங்களில் இருக்கும். பொதுவாக மஞ்சள் நிறத்திலே, ஆரஞ்சு நிறத்திலே இருக்கும். ஆனால் கூகை இனத்தினுடைய கண்கள் மிகவும் அதிகமாக கருமை நிறத்தில் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். மேலும் அந்த கூகை இனத்தினுடைய அந்த முக வடிவமைப்பானது இருதய வடிவிலே அந்த ஹார்ட் ஷேப்பில் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். இதுதான் இருவகையான ஒரு வேறுபாடுகள். பொதுவாக ட்ரூ அவுல்ஸ் என்று சொல்லக்கூடிய உண்மையான ஆந்தைகளுக்கும் அதே போல பேன் அவுல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கூகைகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள். இந்த ஆந்தை இனங்கள் என்று எடுத்தாலே அதன் உடலிலே பலவிதமான சிறப்பு அம்சங்களை நம்மால் பார்க்க முடியும். மிகவும் குறிப்பாக அதனுடைய தலைப்பகுதியை எடுத்துக்கொள்வோம். தலை என்று சொன்னால் பொதுவாக மனிதர்களாகிய நம்மால் பார்க்க முடிந்த தலையை திருப்பக்கூடிய அளவு என்று பார்த்தால் இடப்பக்கம் 90 டிகிரி, வடப்பக்கம் 90 டிகிரி என்று 180 டிகிரி அளவிலே நம்மளுடைய தலையை நாம் திருப்ப முடியும். ஆனால் ஆந்தைகள் பாருங்கள், 270 டிகிரி அளவு தன்னுடைய தலையை திருப்பக்கூடிய திறன் கொண்டதாக இருக்கின்றது. ஸோ அதற்கான காரணம் உடல் அமைப்பு எவ்வாறு இருக்கின்றது என்று பார்த்தால், அந்த முதுகெலும்புகள் நம்முடைய மனிதனுடைய கழுத்து பகுதியிலே 7 இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். ஆனால் ஆந்தையினுடைய அந்த முதுகெலும்புகள் கழுத்து பகுதியிலே 14 இருக்கின்றது. இருப்பினும் ஆந்தைகள் திருப்பக்கூடிய அளவுக்கு தன்மை கொண்டதாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போல அந்த இரத்த தமனிகள் உடலிலிருந்து மூளைக்கு இரத்தத்தை எடுத்துச் செல்லக்கூடிய அந்த இரத்த தமனிகள் மனிதனுடைய கழுத்து பகுதியிலே பக்கவாட்டிலே இருக்கும், ஓரத்திலே இருக்கும். ஆனால் ஆந்தையினுடைய கழுத்திலே அந்த மையப்பகுதியிலே செல்வதால் ஆந்தைகள் எளிதாக